Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட தலைப்பு என்னன்னா, ராஜராஜ சோழனும் விஞ்ஞானி ராஜாமணியும் அப்படிங்கிற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். கதையின் ஆசிரியர் பெயர் யோகி விஜயகுமார் ஜெயராமன் அவர்கள் எழுதிய கதை தான் இது. சரி, கதையை பற்றின ஒரு முன்னோட்டம் பார்த்துடலாமா? ராஜாமணி அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி இருக்கிறாரு. அவர் கடந்த காலத்துக்கு சென்று வரணுங்கிற ஆசையில் ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. அவர் அவரோட அதிர்ஷ்டமோ துரதிருஷ் துரதிர்ஷ்டமோ தெரியலை, நூறு வருடங்களுக்கு முன்னால் போகணும்னு நினச்சவர் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னோக்கி சென்று விட்டார். அதுக்கப்புறமா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க? வேற யார், நம்ம ராஜராஜ சோழன் தானே. அவரோட ஆட்சி காலத்துக்கு போயிட்டார். அங்கே போய் அவர் ராஜராஜ சோழனை பார்த்தாரா, பேசினாரா, இல்லை ராஜராஜ சோழன் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வந்து நம்மளோட பயணிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அத்தியா கதையோட அடித்தளமே இதுதான். சரி, நம்ம கதைக்குள்ளே போய் கதையை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து கதையை கேளுங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? ராஜராஜ சோழனும் விஞ்ஞானி ராஜாமணியும். வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச் ஏழாம் தேதி அதிகாலை நாலு மணி. விஞ்ஞானி ராஜாமணி கைகளை மேலே தூக்கி சோம்பல் முறித்தார். இரண்டு நாட்களாக துளியும் தூக்கமில்லை. இருந்தாலும் அவரால் தூங்க முடியாது. தூக்கத்தை வென்றாக வேண்டும். அவரின் கனவு நனவாகும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை. அவரின் வெகுநாள் லட்சியத்தை அடையப்போகும் நேரம். கேவலம் தூக்கமா? அதை நிறுத்திவிடக்கூடாதென்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார் ராஜாமணி. விஞ்ஞானி ராஜாமணி திருவெங்கடசாமி இந்தியாவி இந்திய அளவில் அறியப்பட்ட ஒரு மனிதர். திருவெங்கடசாமி அவரது தந்தை பெயர். திருவெங்கடசாமி ஏதோ ஒரு சாதாரண வேலைதான் பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் மகனிடம் அவன் ஒரு விஞ்ஞானியாக சாதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி வளர்த்து வந்தார். ராஜாமணி இப்போது இந்திய இந்திய அறிவியல் ஆராய்ச்சி துறையில் விஞ்ஞானியாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார். அது அவர் பிழைப்பு. ஆனால் இப்போது அவர் உருவாக்கி கொண்டிருக்கும் இயந்திரம் வேலை சம்பந்தப்பட்டதில்லை. இது அவரின் தனிப்பட்ட வாழ்நாள் கனவு. அது நனவாகும் நேரம் நெருங்கி கொண்டு இருந்தது. ராஜாமணி இந்திய அளவில் அறியப்பட்ட ஒரு விஞ்ஞானியாக இருந்த போதிலும் மக்களின் பல பேருக்கு அவர் எப்படி ஒரு விஞ்ஞானியாக ஆனார் என்ற சந்தேகம் அடிக்கடி எழும். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. பார்க்க ஒரு பாமரனைப் போல் போடும் உடையில் கவனம் செலுத்தாமல் ஏதோ ஒரு உடையை அணிந்து கொண்டு பேச்சும் ஒரு பெரிய விஞ்ஞானியைப் போல் இல்லாமல் இருப்பதால் அப்படி ஒரு சந்தேகம் தோன்றி இருக்கலாம். ஆனால் அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதே இல்லை.
கல்யாணம் செய்து கொள்ளாததால் குடும்பத்தில் இருந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்ததால் அதுவே அவருக்கு நிம்மதியாக இருந்தது. தன் கடன் அறிவியல் செய்து கிடப்பதே என்று இருந்தார். அம்மாவும் அப்பாவும் காலமாகி விட்டதால் அவருக்கு இப்போது சொந்தம் என்று இருப்பது அவரின் அக்கா குந்தளவல்லியும் அக்காவின் குடும்பமும்தான். வயது ஐம்பதை நெருங்கிவிட்டது. எப்போதும் வேலை வேலை என்று இருப்பதால் இரத்த கொதிப்பு வந்து விட்டது. அவ்வப்போது கைகள் நடுங்கும். மற்றபடி ஆரோக்கியமாக தான் இருந்தார். இப்போது அவரின் கண்டுபிடிப்புக்கு வருவோம். அவர் கண்டுபிடித்து கொண்டு இருப்பது ஒரு கால இயந்திரம். உலகத்தில் எத்தனையோ பேர் முயற்சி செய்து பார்த்து விட்டார்கள். இதுவரை கண்டுபிடித்த பாடில்லை. ஆனால் ராஜாமணி அப்படி இல்லை. இதோ அந்த இயந்திரத்தை கண்டுபிடிக்கும் தருணத்தில் இருக்கிறார். அவரின் வாழ்நாள் கனவல்லவா? அப்போது அவரின் செல்பேசி அப்போது அவரின் செல்பேசி சினுங்கியது. ஹலோ, ராஜாமணி பேசுறேன், சொல்லுங்க என்றார். எதிர்முனையில் அவரின் உயர் அதிகாரி ராகவ்ராவ் பேசினார். ராஜாமணி, பிஸியா இருக்கீங்களா? இப்போ பேசலாமா என்று கேட்டார் அதிகாரி. சொல்லுங்க சார் என்றார் ராஜாமணி. உங்க விடுமுறையில் தொந்தரவு பண்றதுக்கு சாரி, இது கொஞ்சம் அவசரம், பேசலாமா என்று கேட்டார் அதிகாரி. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சொல்லுங்க என்றார் ராஜாமணி. நாளைக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் மத்திய அமைச்சர் விசிட் பண்றார். நீங்களும் இருந்தீங்கன்னா நல்லது, வர முடியுமா என்று கேட்டார் அதிகாரி. என்னடா இது புது பிரச்சனை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் ராஜாமணி. எந்த தொல்லையும் இருக்கக்கூடாதென்றுதான் விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இல்லை சார், இங்கே முக்கியமான வேலை இருக்குது, வர முடியாது. சாரி சார், தப்பா நினைச்சுக்காதீங்க பவ்யமாக மறுத்தார் Rajamani. It's okay Rajamani, no problem என்றார் அதிகாரி. செல்பேசியை அணைத்தார். நிம்மதியாக இருந்தது ராஜாமணிக்கு. ராஜாமணியின் சொந்த ஊர் விழுப்புரம். அவரின் சொந்த வீட்டிலேயே தன்னுடைய ஆய்வகத்தை அமைத்து கொண்டார். அவர் வேலை செய்து கொண்டு இருப்பது பெங்களூருவில். அவ்வப்போது விடுமுறை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து விடுவார். அன்று இரவு ஏழு மணி. இயந்திரத்தை சோதனை செய்து கொண்டு சோதனை செய்து கொண்டிருந்தார். சோதனை செய்வதுதான் மிச்சம். ராஜாமணிக்கு ஒரே படபடப்பாக இருந்தது. என்ன நடக்கும் என்பதில் அவருக்கு நிச்சயமில்லை. பக்கத்தில் சொல்லிக்கொண்டு போவதற்கு கூட ஆட்கள் இல்லை. கால இயந்திரத்தை இயக்க ஆரம்பித்தார். அந்த இயந்திரத்தில் செல்பேசி பட்டன்கள் போன்று செட் செய்து இருந்தார். பாஸ்ட் என்ற பட்டனை அழுத்திவிட்டு எண்களை அழுத்த ஆரம்பித்தார். நூறு வருடங்கள் பின்னால் போவதுதான் அவரது திட்டம். நூறு என்ற எண்ணை கவனமாக அழுத்த ஆரம்பித்தார். ஏற்கனவே அவருக்கு கை நடுங்கும் பிரச்சனை இருப்பதால் நூறு அழுத்திய பின் அவரின் ஒரு விரல் ஒன்பது என்ற எண்ணை அவருக்கே தெரியாமல் அழுத்திவிட்டது. அவர் கவனிக்கவில்லை. விதி வேறு விதமாக வேலை செய்தது. இந்த பாழாய் போன கை நடுக்கம் இப்போதுதான் வரவேண்டுமா?
கோ என்ற பட்டன் அழுத்தப்பட்டது. கால இயந்திரம் இயங்க இயங்க ஆரம்பித்தது. வெகு வேகமாக சுழன்று நொடியில் காணாமல் போனது. வருடம் ஆயிரத்து ஏழு. மாசி மாதம் இருபத்திரண்டு. மாலை பொழுது. முதல் சாமம். கால இயந்திரம் தனது இயக்கத்தை நிறுத்திக் கொள்ள ஆரம்பித்தது. இயந்திரம் முழுவதும் நின்ற பின் ராஜாமணி கதவை திறந்து வெளியே வந்தார். ஒரே இருட்டு. எங்கேயும் வெளிச்சம் என்பதே இல்லை. நூறு வருடங்கள் முன்பு இப்படித்தான் இருக்குமோ என்று ராஜாமணி தெரிந்துதான் வைத்திருந்தார். ஆனால் அவருக்கு புரியாத ஒன்றுதான், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இவ்வளவு இருண்டு போயா இருந்தது நமது நாடு என்றும் கூட யோசித்தார். கையில் டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு அதன் வெளிச்சத்தில் தட்டு தடுமாறி நடந்தார். எங்கே இருக்கிறார் என்பது அவருக்கு புரியவில்லை. கொஞ்ச தூரம் நடந்து வந்ததும் சில கூரை வீடுகள் கண்ணில் தெரிந்தது. அதில் யாராவது இருப்பார்களா, போய் பார்க்கலாமா என்று நடந்தார். ஒரு கூரை வீட்டின் உள்ளே விளக்கு வெளிச்சம் தெரிந்தது. அப்போது அந்த வீட்டில் இருந்து ஒரு மனிதர் வெளியே வந்தார். ராஜாமணி டார்ச் லைட்டை அடித்துக்கொண்டு தூரத்தில் இருந்து ஆட்டி ஆட்டி வந்ததை பார்த்தவுடன் ஏதோ கொள்ளிவாய் பிசாசு என்று நினைத்தாரே என்னவோ, விழுந்தடித்து கொண்டு அந்த வீட்டை நோக்கி ஓடி போய் கதவை படபடவென்று தட்டினார். டே பொன்னா, டே பொன்னா, வெளியே வாடா என்று அந்த மனிதன் கத்தினான். பொன்னன் கதவை திறந்து கொண்டு அவசரமாக வெளியே வந்தான். என்னடா, எதற்கு இந்த நேரத்தில் தொல்லை செய்கிறாய்? அப்படி என்ன தலை போகிற அவசரம் என்று கேட்டான் பொன்னன். கதவை தட்டியவன் பொன்னனிடம் ராஜாமணி வரும் திசையை நோக்கி கையை நீட்டினான். அங்கே பாரப்பா, ஏதோ ஒரு உருவம் கையில் நெருப்புடன் நமது வீடுகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கூறினான். அந்த திசையை பார்த்த பொன்னனிடமும் கிளி தொற்றிக் கொண்டது. ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், எந்த ஆயுதத்தை எடுத்து கொண்டு போகலாம் என்று நாலா பக்கமும் தேட ஆரம்பித்தார்கள். ஒருவன் கோடாரியையும் ஒருவன் பெரிய கம்பையும் எடுத்துக்கொண்டான். வரப்போகும் ஆபத்து தெரியாமல் நமது ராஜாமணி நிதானமாக வந்து கொண்டிருந்தார். ராஜாமணி கிட்டே வர வர தெளிவாக தெரிந்தார். பொன்னனும் அவனது நண்பனும் உற்று நோக்கினார்கள். இப்போது ஏதோ ஒரு மனிதம் போன்ற உருவம்தான் வருகிறது என்பது புரிந்தது அவர்களுக்கு. ஆனால் அந்த உருவம் ஏன் இவர்கள் மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்கிறது என்பதுதான் புரியவில்லை. ராஜாமணி போட்டிருந்த பேண்ட் சட்டையும் கிராப்பு தலைமுடியும் பார்ப்பதற்கு அவர்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. அவன் ஒன்று வேற்று கிரகத்து ஆளாக இருக்க வேண்டும் அல்லது வேற்று நாட்டு வியாபாரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது அவர்கள் இருவருக்கும். அவர் கையில் வைத்திருக்கும் சிறிய குழாயில் எப்படி நெருப்பை அடக்கி வைத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ராஜாமணி வெகு அருகில் வந்துவிட்டார். அவருக்கு மனிதர்களை பார்த்ததும் கொஞ்சம் தைரியம் வந்துவிட்டது. பொன்னனை பார்த்து கேட்டார், இது எந்த ஊர்?
இந்த உருவம் பேசுகிறதே, அவன் ஒரு மனிதன்தான் என்று இப்போதுதான் பொன்னனும் அவன் நண்பனும் உறுதியானது. நீங்கள் யார் ஐயா? எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள்? தூரதேசமா? உங்களை பார்த்தால் எங்கள் நாட்டவர் போல் தெரியவில்லையே. பொன்னன் தான் கொஞ்சம் துணிவை வரவழைத்து கொண்டு கேட்டான். நான் இதே ஊர்தான், எதிர்காலத்தில் இருந்து வருகிறேன். சுதந்திர போராட்ட வீரர்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்று ராஜாமணி சொன்னவுடன் பொன்னனும் அவனது நண்பனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ராஜாமணி சொன்னதில் சில வார்த்தைகள் தான் அவர்களுக்கு புரிந்தது. இது ஏதோ தூர தேசத்தில் இருந்து வந்த கிராக்கு என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள் இருவரும். ஏதோ போராட்டம் என்று வேறு சொல்கிறான், ஏதாவது புரட்சி குழுவாக சேர்ந்தவனாக இருக்குமோ என்ற சந்தேகம் கூட வந்தது அவர்கள் இருவருக்கும். இதே ஊர்தான் என்று சொல்லிவிட்டாலும் அவர்கள் நாடு என்று சொன்னதில் ராஜாமணி சிறிது குழப்பமடைந்து விட்டார். நூறு வருடங்களுக்கு முன்பு அநேகமாக இந்தியா ஒரே நாடாகிவிட்டதே. அப்போதுதான் முதல் முதலாக அவருக்கு இந்த சந்தேகம் எழுந்தது. நாம் நிஜமாகவே நூறு வருடங்களுக்கு முன்புதான் வந்திருக்கிறோமா அல்லது வேறு ஏதாவது வருடத்திற்கு வந்துவிட்டோமா என்று ஏதோ மூளையில் ஒரு பொறி தட்டியது. கால இயந்திரத்தில் எண்களை தட்டியபோது தனது கைகள் சிறிது நடுங்கியது நினைவுக்கு வந்தது. நடுங்கியதில் ஏதாவது ஒரு பட்டனை அழுத்திவிட்டோமோ என்று கூட யோசிக்கத் தொடங்கினார் ராஜாமணி. அப்படி அழுத்தி இருந்தால் இப்போது அவர் ஆயிரம் வருடங்கள் பின்னோக்கி வந்திருக்கிறார். அவர் இயந்திரம் நன்றாக வேலை செய்கிறது என்ற மகிழ்ச்சியை தாண்டி இப்போது பயம்தான் வந்தது ராஜாமணிக்கு. இப்படி பயந்து போய் நிற்கிற ராஜாமணி ராஜராஜ சோழனை பார்த்தாரா, அவர் கூட பேசினாரா அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.